வணிக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு விலையில் 25 ரூபாய் குறைக்கப்படுவதாக பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் அறிவிப்பு. வடகிழக்கு மாநிலங்களில் வெளுத்து வாங்கும் கனமழை. அஸ்ஸாம் மற்றும் மேகாலயா மாநிலங்களை இணைக்கும் சாலை துண்டிப்பு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பிரதமர் மோடி அரசு நாட்டு மக்களை தவறாக வழிநடத்தியுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் கார்கே புகார். டெல்லியில் 4 தலைமுறைகளாக தமிழர்கள் வசித்து வந்த மதராசி முகாமை இடித்து தள்ளிய மாநகராட்சி. நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் தவிப்பு. கோடை விடுமுறையை கொண்டாட நீலகிரிக்கு கடந்த 2 மாதங்களில் 6 லட்சம் பேர் வந்ததாக அதிகாரிகள் தகவல். மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் தொடக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்பு. வேலூர் அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தையின் கட்டை விரலை வெட்டியதாக புகார். அருணாதேவி என்ற செவிலியர் மீது வழக்கு பதிவு. குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீரானதால் 7 நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் நீராடுவதற்கு அனுமதி. தமிழகத்தில் கோடை காலத்தின் போது வழக்கத்தை விட 97 விழுக்காடு கூடுதலாக மழை பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். IPL மட்டைப்பந்து போட்டியின் இறுதிச் சுற்றில் நுழையப்போவது யார்? மும்பை மற்றும் பஞ்சாப் அணிகள் இன்று பலப்பரீட்சை.